அதாவது ஆங்கிலத்தை ஏன் கற்றுக்கிறாங்க அப்படின்னா, ஆங்கில மொழியை ஏன் கற்றுக்கிறாங்க அப்படின்னா, ஆங்கிலம் தான் தொழில் செய்வதற்கு ஏற்றது, பணத்தை சம்பாதிப்பதற்கு. அதான் உலகத்தில் எங்கே போனாலும் நீ பணத்தை சம்பாதிக்கலாம். எதுக்காக ஆங்கிலம் கற்றுக்கிறாங்க? எங்கே போனாலும் நாங்கள் அன்பு செலுத்தலாம், அமெரிக்கர்களை அன்பு செலுத்தலாம், அமெரிக்காவுக்கு போனால் அவங்ககிட்ட அன்பு செலுத்தலாம், ஆப்பிரிக்காவுக்கு போனால் ஆப்பிரிக்கர்களை அன்பு செலுத்தலாம், ஆஸ்திரேலியா போனால் ஆஸ்திரேலியாவிலையும் அன்பு செலுத்தலாம், அங்கே காதல் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கிலீஷை கற்றுக்கிறாங்க. இங்கிலீஷை கற்றுக்கிறதுக்கு பணத்தை சம்பாதிக்கிறது தான் காரணமாக இருக்குது, உறவு கிடையாது. எங்கே போனாலும் என்னால் பொழைக்க முடியும் அப்படிங்கிறக்காக தான் நீ இங்கிலீஷை கற்றுக்கிற. ஆனால் இங்கிலீஷில் என்ன இல்லை அப்படின்னா, இந்த உறவுகள், அதாவது அன்பு, பாசம், இதை வெளிப்படுத்துவதற்கு, மனிதர்களுக்கு மதிக்கிறதுக்கு, உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு, அதான் அதிகாரம் செலுத்துறதுக்கு அந்த ஆங்கிலம் தேவை. ஆனால் வந்து ஒருவரோட பணிவாக எப்படி பேசுவது, மரியாதை கொடுப்பது, மதிப்பது எப்படி, உறவுகளில் நிறைய வேறுபாடு இருக்குது. அந்த வேறுபாடுகளை புரிந்து கொண்டு உருவாக்கின மொழி தான் தமிழ் மொழி. இதை உறவுகளுக்கான மொழி, அன்புகளுக்கான மொழி, அன்பு பாசத்தை வெளிப்படுத்துவதற்கான மரியாதைக்கான மொழி, சுதந்திரமாக வாழ்வதற்கான, உண்மையாக இருப்பதற்கான ஒரு மொழி தான், நம்பிக்கைக்கான ஒரு மொழி தான் தமிழ் மொழி. அப்போ இந்த மக்கள் வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆங்கிலத்தை பேசுகிறாங்க. அப்போ நீ உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா, இந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அந்த அன்புக்கு, பாசத்துக்கு, சுயமரியாதைக்கு, சுதந்திரத்துக்கு, ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நீ ஆங்கிலம் பேச மாட்ட. ஆங்கிலேயர்கள் கூட தமிழை கற்றுக்கணும். இப்போ இனிமேல் அந்த மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுது. இன்றைக்கி வந்து இந்த டிஜிட்டல் உலகம், இந்த சமூக வலைதள ஊடகங்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு உலகத்தின் முதல் மொழி, பழமையான மொழி, இனிமையான மொழி அப்படிங்கிற கருத்து வந்து செழுமையான மொழி, இலக்கிய மொழி, உறவுகளுக்கான மொழி, இந்த கருத்து வந்து இன்றைக்கி பரவிட்டு இருக்குது. தரமான மொழி, தகுதியான மொழி, அதை வந்து பேசுவதை பெருமையாக இன்றைக்கி நினைக்கிறாங்க. நீ இந்தி என்னைக்கு ஏன் கற்றுக்கணும்? அது பிழைப்பிற்கான மொழி. ஆனால் தமிழ் மொழி என்பது உறவுகளுக்கான மொழி, உறவுகளுக்கான மொழி. அது இன்றைக்கி உலகம் முழுக்க புரிஞ்சுக்கிட்டே வர்றாங்க, அந்த பரவுறாங்க. நீங்கள் சைனாக்காரங்க கூட தமிழ் மொழி கற்றுக்கிறாங்க, அது மாதிரி ஜப்பான்காரங்க கற்றுக்கிறாங்க. உலகம் முழுக்க அதன் அதாவது அதன் உயர்வை உணர்ந்து இன்றைக்கி கற்றுக்கிறாங்க. இனிமேல் வர காலங்களில் இந்த டிஜிட்டல் உலகம், இப்போ வந்து நான் சொல்கிற உண்மைகள் இதெல்லாம் சேர்ந்து கடைசியில் என்னவாகும் அப்படின்னா, இந்த தமிழ் மொழியை இந்த உலகமே ஏற்றுக்கிற ஒரு நிலைமைக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது அந்த மாதிரியான ஒரு புரட்சி, யாருமே எதிர்பார்க்காத ஒரு புரட்சி. இனிமேல் மனிதர்கள் உண்மையை தேடி தான் போவாங்க. இது வரைக்கும் பிழைப்பு தான் முக்கியம், பணம் தான் முக்கியம், தொழில் தான் முக்கியம்ன்ட்டு போனாங்களா, இனிமேல் அன்பு தான் முக்கியம், பாசம் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியம் தான் முக்கியம், உடல் உறுதி அதுதான் அழகு, அழகான ஒரு மொழியை பேச வேண்டும், இனிமையான ஒரு மொழியை பேச வேண்டும், அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ளே வராங்க. அப்போ தமிழ் மொழியை உலகம் முழுக்க ஏற்றுக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. அது எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்க்காதது தான் நடக்கும். ஏன்னா இனிமேல் வந்து இனிமேல் அப்படித்தான் இனிமேல் வரப்போகுதுங்கிறது என்னுடைய யூகமாக இருக்கிறது. ஏன்னா இப்போ வந்து மற்றவங்க எப்படி அவங்க மொழியை விட்டுட்டு நம்ம மொழியை ஏற்றுப்பாங்க அப்படின்னா, அவங்க நம்ம மொழி மேலே நமக்கு ஒரு பற்று இருக்குல்ல, பாசம் இருக்குல்ல, இது போல தான் அவங்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ மலையாளத்துக்காரங்களுக்கு வந்து கேரளா அவங்க மலையாளம் பேசுகிறதுல அவ்வளோ பற்றோடு இருப்பாங்க, அந்த மொழி மேலே அவ்வளோ பற்றோடு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் வரலாறு கிடையாது. ஒரு 300, 400, 500 வருஷத்துக்கு முன்னாடி உருவான மொழி தான் அது மலையாளம். அது மாதிரி இந்தி மொழி மீது அவர்களுக்கு இருக்கிற பற்று கிடையாது. அது வந்து உண்மையான பாசம் கிடையாது. ஏன்னா அதோட வரலாறே பார்த்திங்கன்னா 100 வருஷம் கூட கிடையாது இந்திக்கு. ஆனால் தமிழ் மொழி என்பது பாருங்கள், 2 லட்சம் வருஷம் மனித வரலாறோடு தொடர்புடையது. ஒரு மொழியின் ஆரம்பம் எது? சத்தம், உச்சரிப்புகள், மாற்றம், கடைசியில் அது தமிழ் மொழியாக வந்து நிற்கிது. அப்போ தமிழ் மொழியின் வேர்கள் 2 லட்சம் வருஷம் போகுது. அதனால் நம்ம மொழி மீது நமக்கு இருக்கிற பற்று பாசம் என்பது வேறு. அதுபோலத்தான் அவங்க மொழி மேலே அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அவங்க ஈஸியாக அவங்க மொழியை விட்டுட்டு வந்துடுவாங்க. ஏற்கனவே ஒரு மொழியை விட்டுட்டு தான் அவங்க வந்து இன்னொரு மொழியை இப்போ பேசிகிட்டு இருப்பாங்க. இந்தி மொழியை இப்போ இந்தி மொழி பேசுகிறவங்க ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒரு மொழி பேசுனாங்க, இப்போ தான் 100 வருஷமாக பேசுகிறாங்க. அதனால் அந்த மொழியை விட்டுட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. அது சார்ந்த ஒரு பெருமையெல்லாம் கிடையாது. ஏன் தாய்மொழி ஹிந்தின்னு சொல்லுவாங்களே தவிர அதை தாண்டி அந்த மொழியில் பெருமை இல்லை. அப்போ ஒரு பெருமைக்குரிய ஒரு மொழியை நாம் ஏற்றுக்கணும். நம்ம இப்போ நம்ம மக்களே பாருங்கள், அறியாமையின் காரணமாக ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையா தமிழை விட்டு விட்டு? இப்பேற்பட்ட தமிழ் மொழியவே விட்டுட்டு வராங்க. விட்டுட்டு ஒரு ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை தமிழர்களுக்கே இருக்கிறது, தற்குறி தமிழர்களுக்கே இருக்கிறது என்றால் அப்போ மற்ற மொழிக்காரங்களும் அப்படி தான். மனிதர்களுடைய இயல்பே என்னென்னா, எது வாழ்க்கைக்கு சிறப்பு அதை ஏற்றுக்கிற பண்பு, இருக்கிறத விட்டுறது. அப்படி இருக்கும்போது தமிழ் மொழி என்பது தமிழ் மொழியை விட்டுட்டு ஆங்கிலத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இனிமேல் அது பணத்துக்கானது, தொழிலுக்கானது, பிழைப்பிற்கானது. அதனால ஆங்கிலத்தையும் இந்தியும் வரவேற்கிறாங்க. வேற இந்த இந்தி கற்றுக்கிட்டா இந்திக்காரர்களை நேசிக்கலாம், அன்பு செலுத்தலாம், இன்னும் உறவுகளில் வேறுபாடு தெரியும், உணர்வுகளை புரிஞ்சுக்கலாம், சுயமரியாதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு அப்போ கற்றுக்கிறாங்க. பணத்தை சம்பாதிக்கலாம், எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். அதுக்காக தான் வந்து அதை இந்தியை ஏற்றுக்கிறாங்களே தவிர வேறு இந்தியை ஏற்றுக்கிறதுக்கு வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. அப்போ ஆனால் இனிமேல் மனிதர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம், அன்பு தான் முக்கியம், காதல் தான் முக்கியம், பாசம் தான் முக்கியம், அழகு தான் முக்கியம், ஆரோக்கியம் தான் முக்கியம், மரியாதை தான், சுதந்திரம் தான், நம்பிக்கை தான், உண்மை தான் முக்கியம் அப்படின்னா, இது எல்லா இந்த மாதிரியான உணர்ச்சிகளுக்கு மிக நெருக்கமான, மிக மிக பொருத்தமான ஒரு மொழி தேவை. அதுதான் அந்த உறவுகள் தான் இனிமேல் முக்கியம் அப்படின்னு மனிதர்கள். அப்போ அதற்கு பொருத்தமான மொழி தான் இந்த தமிழ் மொழி. இது எல்லாருமே இன்றைக்கி யார்கிட்ட கேட்டாலும், உலக அறிவு உள்ள இந்த உலகத்தில் இருக்க யார்கிட்ட கேட்டாலும் இந்த உலகின் இனிமையான மொழி எதுன்னு கேட்டால் தமிழ்னு சொல்கிறாங்க. இந்த உலகின் செழுமையான மொழி, பழமையான மொழி, முதல் மொழி எதுன்னு கேட்டால் தமிழ்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னைய வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த தமிழ் மொழி ஒரு 20,000 வருஷம்தான் பழமையானதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மனித இனத்தின் வரலாறோடு இணைந்தது தான் இந்த மொழி. மனிதர்கள் எப்படி மொழியை பேசினார்கள், அப்படி பேசிய மொழி தான் இது. முதல்ல சத்தம் போட்டிருப்பாங்க, உச்சரிப்புகளில் திருத்தம் ஏற்பட்டிருக்கும். மனிதர்கள் குரங்கு தோற்றத்தில், அந்த விலங்கு தோற்றத்தில் இருந்த அந்த மனிதர்கள், அந்த குரங்குகள் மனிதர்களாக மாறும்போது உருவ மாற்றம் ஏற்படும் போது அவர்கள் பேசுவதிலும் மாற்றம் ஏற்படுகிறது. அப்படி மாற்றம் பெற்று இன்றைக்கி மனிதர்களாக நிற்கும் பொழுது அப்படி பேசும்பொழுது மொழி தான் தமிழ் மொழி. மனிதர்களின் பரிணாம வரலாறோடு இணைந்து தான் அது வருது. தமிழ் மொழி என்பது 2 லட்சம் வருஷம் பழமையானது. இந்த உண்மை, இந்த தமிழ் மொழியின் பிரம்மாண்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்போ இந்த எல்லாருமே, உலகத்தில் உள்ள எல்லாருமே தமிழ் மொழி பேசணும்னு ஆசைப்படுவாங்க.
தமிழ் மொழியை பேசுகிறது வந்து ஒருவேளை இந்த பனி பிரதேசத்தில் வசிக்கிற மக்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் ஒரு நிறைய பேர் அது ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. நம்மளை போல் அவ்வளோ அற்புதமாக பேசுகிறாங்க. அதனால் வந்து தமிழ் மொழியை பேசுகிறது இனிமேல் பெருமைக்குரியதாக நினைப்பாங்க. ஒரு பெருமையான மொழியை தமிழ் மொழியாக பேச வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். அதனால் இனிமேல் தமிழ் மொழி உலகம் முழுக்க பரவுவதற்கு காரணம் என்னென்னா, இன்னும் பணம் தான் முக்கியம், தொழில் தான் முக்கியம், பிழைப்பு தான் முக்கியம்னு ஓடின இந்த மனிதனும் இனிமேல் அன்பு தான், ஆரோக்கியம் தான், உறவு தான், நம்பிக்கை தான், உண்மை தான், காதல் தான், இதுதான் முக்கியம், நிலையாக ஒரு இடத்துல வாழணும், அப்படி அந்த மாதிரி வாழணும்னு ஆசைப்படும் போது தன்னை உயர்த்துவதற்கான ஒரு மொழி எது? உறவுகள் தான் தன்னை உயர்த்தும், உண்மை தான் உயர்த்தும், ஆரோக்கியம் தான் உயர்த்தும், அழகு தான் உயர்த்தும், நம்பிக்கை தான் உயர்த்தும் அப்படின்னு நினைக்கிற அந்த மனிதனும் ஒரு பெருமையான ஒரு மொழியை பேச வேண்டும் என்று ஆசைப்படும். நான் பேசுகிற மொழி பெருமைக்குரியதாக இருக்க வேண்டும் அப்படின்னா அந்த மொழி தமிழ் மொழி தான். அதை எடு. இந்த ஆங்கிலம் என்பது உறவுகளுக்கான மொழி கிடையாது, உண்மையாக அதிகாரத்திற்கான மொழி, அடிமைப்படுத்துவதற்கான மொழி. இந்த இந்தி மொழி என்பது அதிகாரத்திற்கான மொழி, அடிமைப்படுத்துகிறவர்களின் மொழி, மூட நம்பிக்கை நிறைந்தவர்களின் மொழி அது. இந்த தமிழ் என்பது அறிவுடையவர்களின் மொழி அது. அப்படி பார்க்கும்போது இனிமேல் தமிழ் மொழியை நோக்கி வருவாங்க. எப்படி ஆங்கிலத்தை நோக்கி எல்லாரும் தாய்மொழியை விட்டுட்டு போனாங்கல்ல, தாய்மொழியை மறந்துட்டு இந்தியை ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அதே மக்கள் இந்தியை மறந்துட்டு ஆங்கிலத்தை மறந்துட்டு தமிழை ஏற்றுக்க போகிறாங்க. இது கண்டிப்பாக பண்ணியாகணும். ஏன்னா 2040 இந்த இயந்திர அறிவுலகம் செயலிழக்க போகுது. அப்போ இப்போவே நீங்கள் கற்றுக்கிட்டால் தான் உண்டு. இப்போ உங்களுக்கு தமிழ் மொழியை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2040க்கு அப்புறம் இயந்திர அறிவியலும் செயலிழந்துடும், மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ வந்து உங்களுக்கு தமிழ் மொழியை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அப்புறம் தான் நீங்கள் வந்து இப்போ அப்படியே அங்கங்கே மக்கள் தனியாக ஒரு போக்குவரத்து வசதிகள் கிடையாது. 2040க்கு அப்புறம் இங்கேருந்து அங்கே போக முடியாது, மொபைல் ஃபோன் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு ரஷ்யாக்காரங்க எப்படி தமிழ் மொழியை கற்றுப்பாங்க? கற்றுக்க முடியாது. இன்றைக்கி முடியும். ஆனால் தமிழ் மொழியை கற்றுக்க வேண்டிய அவசியம் எதிர்காலத்தில் இந்த மக்களுக்கு இருக்குது. இந்த உலக மொழி இனிமேல் மனித இனம் வாழ்கிற வரைக்கும் இந்த தமிழ் மொழியோட தேவை இந்த உலக மக்கள் அனைவருக்கும் இருக்குது. இப்போ ஒரு மின்விசிறியை கண்டுபிடிச்சோன்னா உலகம் முழுக்க பயன்படுத்துகிறோமா? ஒரு மின்சாரத்தை கண்டுபிடிச்சோன்னே கண்டுபிடிச்சது ஒரு இடத்துல தான். அதுபோல் உலகம் முழுக்க மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? அது வரைக்கும் கை விசிறி வச்சுருந்துருப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம், இனிமேல் மின் விசிறி வந்துருச்சு, உலகம் முழுக்க ஏற்றுக்கிட்டாங்களா? அதுபோல் எது சரியானதோ அதை இந்த அதுபோல் ஒரு மொழியும் ஒரு கண்டுபிடிப்பு தான். இப்போ மின் விசிறி வர்றதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணியிருப்போம்? நல்லா வந்து இது கை விசிறியில் வச்சு விசிறியிருப்போம். மின் விசிறி வந்தோடனே கை விசிறியை தூர போட்டு இது பெட்டராக இருக்குது, காற்று வர்றதுக்கு மின் விசிறி நல்லா இருக்குது அப்படின்னு மின் விசிறியை ஏற்றுக்கிட்டோம். அதுபோல் தான் மொழியும் ஒரு கண்டுபிடிப்பு தான். உலகம் முழுக்க பல்வேறு நடைமுறைகள் பேசுவதற்காக இருக்கிறது. அதில் சிறப்பானது எது? எதிர்காலத்தில் இந்த மனித இனம் சமாதானமாக இருக்கணும், உறவுகளில் ஒழுங்காக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னா அந்த உறவுகளில் வேறுபாடுகளை கற்றுத்தருகிற இந்த மனித மனித இந்த தமிழ் மொழியை கற்றுக்கணும். உறவுகளில் நம்ம வந்து இப்போ வந்து மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா மாமனாரையும் அப்பான்னு தான் சொல்லுவாங்க, அப்பாவையும் அப்பான்னு தான் சொல்லுவாங்க. அதுபோல் வந்து அத்தையும் அம்மான்னு தான் சொல்லுவாங்க, அம்மாவையும் அம்மான்னு தான் சொல்லுவாங்க. உறவுகளில் வேறுபாடு தெரியல. ஒரு அத்தைக்கும் அம்மாவுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா? ஒரு மாமனாருக்கும் அப்பாவுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா?
அதை நம்ம வித்தியாசத்தை கண்டவர்கள் நம்ம தமிழர்கள். உறவுகளில் உள்ள வேறுபாடுகளை கண்டவர்கள் அந்த தமிழர்கள். அப்போது நீ என்ன பண்ணு, என் தமிழ் மொழியை அப்படியே எடுத்துக்கோ. இது ஒரு கண்டுபிடிப்பு. நம்ம மின்விசிறி எவனோ கண்டுபிடிச்சான்னு சொல்லி அந்த எந்த நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சான் அந்த மின்விசிறியை, மின்சாரத்தை நாம் ஏற்றுக்கல. நம்ம நீ கண்டுபிடிச்சதை நான் பயன்படுத்த மாட்டேன்னு நான் சொன்னோம். நல்லது எங்கே இருந்தாலும் ஏற்றுக்கணும். அப்போது தமிழ் மொழி நல்லது அப்படின்னா அது ஒரு உயர்வானது, பெருமைக்குரியது அப்படின்னா அதை எல்லாருமே ஏற்றுக்கோங்க, எடுத்துக்கோங்க. கால அவகாசம் குறைவாக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அதனால் இதை உங்கள் பள்ளிகளில் கற்றுக் கொடுங்க. உலகம் முழுக்க தமிழ் மொழியை பள்ளிகளில் கற்றுக் கொடுங்கள் என்பதுதான் எனது கருத்து. அவகாசம் கொஞ்சம்தான் இருக்குது. இந்த பெருமை மிகுந்த மனித இனம் இந்த பூமியில் உயிரோட வரைக்கும் நீங்கள் பேசக்கூடிய மொழி தமிழ் மொழியாக இருக்கும். உலகம் முழுக்க தமிழ் மொழி பேச வேண்டும். எல்லோரும் உங்கள் உறவினர்களாக மாறிவிடுவார்கள். அதனால் நானும் இந்த மனித இனம் மூட நம்பிக்கையில் புதஞ்சு கிடக்குது. மதம், சாதி அதற்கு தடையாக இருக்குது. இப்போ இந்த மனிதர்கள் ஒற்றுமையாக அதுக்கெல்லாம் தடையாக இருக்குல்ல, எல்லாம் ஒழிச்சிடணும். மதத்தையும் சாதியும் ஒழிச்சிடணும்.